தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு வீர வணக்க நிகழ்வொன்றை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற ஆங்கில பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த செய்தியில் வேறு என்னென்ன விடயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் மது போதையில் மாதா சிலையை உடைத்த ஒரு குழுவினர், அதிலே தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய அமைப்பாளர் ஒருவரும் இருக்கின்றார். அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த செய்தி குறித்தும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளினுடைய எண்ணிக்கை 100ஐ தாண்டி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். தேசபந்து தென்னக்கோனால் இலங்கை தேசம் படுகின்ற பாடு, இது சம்பந்தமாக ஒரு செய்தியும் இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் முக்கியமான ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். செம்மணி மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளினுடைய எண்ணிக்கை 100ஐ தாண்டி இருக்கிறது. நேற்று 21வது நாளாக அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. நேற்று சனிக்கிழமை. நேற்றைய நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 11 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்தன. எனவே நேற்றைய நாளினுடைய முடிவில் மொத்தமாக 100ஐ தாண்டி இருக்கிறது இப்பொழுது மனித எலும்புக்கூடுகளினுடைய எண்ணிக்கை. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய நாளில் ஒரு பொலித்தீன் பேக் கொண்டு அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அது அகழ்ந்தெடுக்கப்படையில, இன்றைக்கு தான் அகழ்ந்தெடுப்பினம் என்று நினைக்கிறேன். அந்த பொலித்தீன் பை அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய எலும்புக்கூடுகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. எனவே ஒரு பொலித்தீன் பைக்குள்ள அடைக்கப்பட்ட நிறைய எலும்புக்கூடுகள் அதுக்குள்ள இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகிறது. எனவே அது அகழ்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் தெரியும் அதுக்குள்ள என்ன இருக்கு என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இதுவரையான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் 100 மீட்கப்பட்டது ஒரு பக்கம் இருக்க, அதனுடன் சேர்த்து ஆதாரமான பொருட்கள், அதனுடன் சேர்த்த ஏனைய பொருட்கள் என்று சொல்லி ஒரு 46 பொருட்கள் இதுவரை மீட்கப்பட்டிருக்கின்றனவாம். அதாவது உங்களுக்கு தெரியும், புத்தகப்பை மீட்கப்பட்டது, பொம்மை மீட்கப்பட்டது, அதே போல வளையல்கள் மீட்கப்பட்டது, சிறுவர்கள் அணிகின்ற ஆடைகள், செருப்புகள், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் மீட்கப்பட்டது தானே. இதுவரைக்கும் மொத்தமாக 46 சான்று பொருட்களும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே நேற்றைய நாளின் முடிவில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளினுடைய எண்ணிக்கை 100ஐ தாண்டி இருப்பது மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. யாழ்ப்பாணம் தீவகத்தில் இருக்கின்ற மெரிஞ்சி முனை மாதா கோவிலினுடைய சுருவம் உடைக்கப்பட்டிருக்கிறது மது போதையில் இருந்த ஒரு குழுவினரால. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 20 பேர் சேர்ந்து மது அருந்தி கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்ப மது அருந்தி அவர்களுடைய போதை அந்த உச்சக்கட்டத்தை அடைஞ்சா பிறகு என்ன சிரிக்கணும்னு சொன்னா, பக்கத்துல இருந்த மெரிஞ்சி முனை மாதா கோவிலுக்குள்ள போய் அங்கிருந்த பெருமதியான அந்த மாதாவினுடைய சுருவத்தை அடித்துடைத்திருக்கின்றார்கள். அதனுடைய பெருமதி 50 லட்சம் ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அண்மையில தான் இந்தியாவிலிருந்து கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுவப்பட்ட என்று சொல்லி சொல்லப்படுகிறது புதிய சிலை. எனவே அந்த மாதா சுருவத்தை அடித்துடைத்திருக்கின்றார்கள் இந்த மது போதையில் இருந்த 20 பேரும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆட்களுக்கு வந்து மது போதை அதிகமானா சில பேர் வந்து பாட்டு பாடுவினம், சில பேர் வந்து நிறைய கதைப்பினம், சில பேர் வந்து சம்பந்தமே இல்லாமல் அழுவினம், ஓ அழுவினம், அப்படின்னு வித்தியாசம் வித்தியாசமான வேலையெல்லாம் செய்வினம். அப்போ இந்த 20 பேருக்கும் வந்து சும்மா இருக்க முடியலை. என்ன செய்திருக்கணும், மாதா கோயிலுக்குள்ள பூந்து சிலையை வந்து அடிச்சு உடைச்சிருக்கணும். அதில் வந்து இப்போ 8 பேரை வந்து போலீஸ் கைது செய்திருக்குது. ஏனைய 12 பேரும் எங்கேயோ தப்பி ஓடி இருக்கணும். எனவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த கைது செய்யப்பட்ட 8 பேர்ல வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சி இருக்கு தானே, ஆளுங்கட்சியினுடைய தீவக அமைப்பாளர் என்று சொல்லப்படுற ஒருவரும் வந்து அதில் கைது செய்யப்பட்டிருக்கார். அவரும் போய் என்ன செய்கிறார், இந்த 20 பேரோட சேர்ந்து அவரும் நிறைய மதுவை குடிச்சிட்டு போதையில தள்ளாடி போயிட்டு மாதா சிலையை உடைச்சிருக்கிறார். எனவே நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய ஒரு அமைப்பாளர் அவர் செய்யறதுக்கு எவ்வளவோ நல்ல வேலைகள் இருக்குது, மக்களுக்கு செய்யறதுக்கு எவ்வளவோ பணிகள் இருக்கும்போது இப்படியான ஒரு வேலையை செய்து அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கார். அவருடைய பேர் வந்து வேல்முருகன் மயூரன் என சொல்லப்படுகிறது. எனவே அவர் வந்து உடனடியாக பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். அவருக்கு இந்த அமைப்பாளர் பதவியே தேவையே இல்லை. இந்த குற்றத்துடன் சம்பந்தப்பட்ட ஏனைய 12 பேரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை ஊர்காவல்துறை போலீசார் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய வீரச்சாவை உறுதிப்படுத்தி அதனை பொதுமக்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்ற நிகழ்வு ஒன்று எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற ஆங்கில ஊடகமாகிய த சண்டே டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அந்த செய்தியில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, கடந்த 15-16 வருடங்களாக தேசிய தலைவர் அவர்களுடைய வீரச்சாவு வந்து ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தது. இப்பொழுது வந்து அதனை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள், தளபதிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் ஒன்றிணைந்து ஒரு அமைப்பு ஒன்றை உருவாக்கி, அதாவது பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வசிக்கின்ற முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள் மற்றும் ஆஸ்திரேலியாவில் வசிக்கின்ற உறுப்பினர்கள் ஆகியோர் இணைந்து ஒரு புதிய அமைப்பொன்றை உருவாக்கி இப்பொழுது சுவிட்சர்லாந்தினுடைய பாசல் நகரில் வைத்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி அவருடைய வீரச்சாவை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க இருக்கின்றார்கள். இது சம்பந்தமான நிகழ்வு ஒன்றை முன்னெடுக்க இருக்கிறார்கள் என்று சொல்லி சண்டே டைம்ஸ் பத்திரிகையில் இந்த செய்தி போடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை வந்து அவர்கள் நேரடியாக போடாமல் ஒரு இந்திய ஊடகத்தில், இந்திய ஆங்கில ஊடகத்தில் அந்த செய்தி வெளிவந்துள்ளது என குறிப்பிட்டு சண்டே டைம்ஸ் அந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. எனவே இந்த ஒரு நிகழ்வு தொடர்பாக வெவ்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தப்பட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. தேசபந்து தென்னகோனால் தேசம் படும் பாடு என்ற தலைப்பில் ஒரு செய்தி இருக்குது. உங்களுக்கு தெரியும், இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்ற போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை வந்து பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு படாத பாடு பட வேண்டி கிடக்குது. அதுக்கு எத்தனையோ தர முயற்சி செய்தும் இன்ற வரைக்கும் அவரை வந்து பதவியிலிருந்து நீக்க முடியல. அதனாலதான் அவரை பற்றி நாங்கள் சொல்லும் போது இப்ப முன்னாள் போலீஸ் மா அதிபர் என்று கூட சொல்ல முடியாது. அவர் இந்நாள் போலீஸ் மா அதிபரும் இல்லை. எப்படி சொல்ல வேண்டியிருக்குன்னு சொன்னா இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்ற போலீஸ் மா அதிபர் என்று சொல்லி. நான் நினைக்கிறேன் இலங்கையினுடைய போலீஸ் வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட ஒரு போலீஸ் மா அதிபர் இருந்திருக்கவே மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அவரை பற்றி சொல்லிக்குள்ள வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்குது. அதாவது இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்ற போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் என்று சொல்லி ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட அந்த மாதிரி நீளமா சொல்ல வேண்டி இருக்குது. எனவே தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா அடுத்ததாக அவரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் வந்து விவாதம் நடக்க போகுது. எப்படி என்று சொன்னா ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி பாராளுமன்றம் கூடி அவரை பதவியிலிருந்து நீக்கிறதா இல்லையா, எப்படி நீக்கிறது, என்ன செய்யணும், ஏது செய்யணும் என்று சொல்லி காலம 11 மணியிலிருந்து பின்னேரம் 4 மணி வரைக்கும் எல்லா கட்சிகளும் ஒன்று கூடி விவாதம் வைக்க போயினவாம். அந்த விவாதத்துல வந்து ஒரு சில ஆட்கள் சொல்லுவினம் பதவியிலிருந்து நீக்கணும் என்று சொல்லி, இன்னும் ஒரு சில ஆட்கள் சொல்லுவினம் பதவியிலிருந்து நீக்கக்கூடாது, அவர் நல்லவர் வல்லவர் என்று சொல்லி, அப்படித்தானே விவாதம் நடக்கும். எனவே அப்படியான விவாதம் பின்னேரம் 4 மணி வரைக்கும் நடந்து பிறகு வந்து ஒரு வாக்கெடுப்பு ஒன்று நடத்த போயினோம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வாக்களிக்கணும். அதுல வந்து 113க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மினிமம் வந்து 113 பேர் வாக்களிக்கணுமாம். அப்படி வாக்களிச்சா பிறகுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு வந்து பவர் கிடைக்கும் இவரை வந்து பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு. எனவே எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி பாராளுமன்றம் வந்து அல்லோல கல்லோலப்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கு பிறகு பின்னரம் நடக்கிற வாக்கெடுப்புல வந்து யார் யார் எப்படி வாக்களிக்க போகிறார்கள் என்று சொல்லி தெரியல. இதுக்கிடையில வந்து சஜித் பிரேமதாசா அவர்களுடைய SJB கட்சி இருக்குத்தானே, அவர்கள் வந்து இந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிப்பதற்கு தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் கூட நாளை திங்கட்கிழமை அவர்களுடைய மத்திய குழு ஒன்று கூடி இறுதி முடிவை எடுப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இன்னுமே வந்து இறுதி முடிவு எடுக்கையில சும்மா மேலோட்டமா சொல்லியிருக்கணும் தாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்க போவதாக. இங்கால மொட்டு கட்சி இருக்குத்தானே, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி, அவர்கள் வந்து இந்த பிரேரணைக்கு எதிர்த்து வாக்களிக்க போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது வந்து அவைக்கு விருப்பம் இல்லை தேசபந்து தென்னக்கோன் அவர்களை வந்து பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு. ஏன்னு சொன்னா அவைக்கு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள்லேயே எந்த விதமான அக்கறையும் இல்லை. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள் வந்து ஒழுங்காக நடந்தா மொட்டு கட்சி நாமல் ராஜபக்சவினுடைய மொட்டு கட்சி ஆட்களுக்கு வந்து ஒழுங்கா நித்திர வராதுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எனவே தேசபந்து தென்னக்கோன் அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்ய போயினும் என்று தெரியல, எப்படியான வாக்குகளை செலுத்த போயினும் என்று தெரியல. எனவே பொறுத்திருந்து பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. 113 வாக்குகள் கிடைச்ச அப்புறம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இவரை வந்து பதவியிலிருந்து நீக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் புதிய பொலிஸ்மா அதிபரை நியமிக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பதில் பொலிஸ்மா அதிபராக நீண்ட காலமாக கடமையாற்றி வருகின்றார் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி பிரியந்த வீரசூரிய அவர்கள். பெரும்பாலும் அவர்தான் புதிய போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
எனவே இலங்கையினுடைய போலீஸ் வரலாற்றில் இப்படியான ஒரு சம்பவம் இதுக்கு முதல் நடந்ததே இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இலங்கையினுடைய போலீஸ்ல வந்து 36வது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் மீது சாட்டப்பட்ட சகல குற்றச்சாட்டுகளும் உண்மை என அண்மையில வந்து நிரூபிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு கார் ஒன்று நிற்கிது. அந்த கார் வந்து ஒரே டேமேஜ் ஆகி சேதமாகி போய் நிற்கிது. அந்த காரை வந்து இப்போ ரிப்பேர் பண்ணணும். ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு மெக்கானிக் ஒரு ஆள் வாரார். மெக்கானிக் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். அந்த கார் இருக்கு தானே, அந்த காரில் எழுதப்பட்டிருக்கிறது 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் என்று சொல்லி. எனவே 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம்ன்றது இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பட்டு நெளிஞ்சு வளைஞ்சு போயிருக்குது, ரிப்பேர் பண்ண வேண்டி இருக்குது. அப்ப மெக்கானிக் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தானே, அவர் தானே அந்த காரை வந்து திருத்தோணும். அவர் வந்து கையில் ஒரு டூல் பாக்ஸ் ஒன்று கொண்டு வரார். அந்த டூல் பாக்ஸ்ன்றது சாவி பெட்டி ஒன்று கொண்டு வரார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது IMF என்று சொல்லி. எனவே IMF என்று சொல்லப்படுற சாவிகளை பயன்படுத்தி இந்த காரை வந்து ஒழுங்காக ரிப்பேர் பண்ணுவாரா இல்லையான்றதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.